Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழி பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில். ஸ்கூல் பிரேயருக்கு ஏற்பட்ட இடையூறு, தட்டி கேட்ட ஆசிரியரின் மண்டை உடைப்பு, சூப்பர்வைசருடன் கம்பி எண்ணும் டிரைவர். thiruvarur அடுத்த புள்ளமங்கலத்தில் நடந்தது என்ன? thiruvarur மாவட்டம் வடபாதிமங்கலம் அருகே உள்ள பாலக்குறிச்சியை சேர்ந்தவர் சிவா. நாற்பத்தி இரண்டு வயதான இவர் கூத்தாநல்லூர் அடுத்த புள்ளமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலங்கியல் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி காலை புள்ளமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இறைவணக்கம் கூட்டம் நடந்துள்ளது. அப்போது இறைவணக்க கூட்டத்திற்கு இடையூறாக பள்ளியில் நடைபெறும் கட்டட பணிகளுக்காக மணல் ஏற்றிக்கொண்டு லாரி வந்துள்ளது. இதை கவனித்த ஆசிரியர் சிவா இறைவணக்கம் முடிந்ததும் பணியை மேற்கொள்ளுமாறு லாரியில் இருந்த ஒப்பந்த ஊழியர்களிடம் கூறியதாக கூறப்படுகிறது. இதில் இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஆத்திரமடைந்த கட்டுமான பணிகளை மேற்பார்வையிடும் பணியாளர் மற்றும் லாரி டிரைவர் அரசு பள்ளியின் ஆசிரியர் என்று கூட பார்க்காமல் பயங்கர ஆயுதத்தால் ஆசிரியர் சிவாவை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் ஆசிரியரின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே ஆசிரியர் சிவாவின் நிலையை பார்த்து பதறிப்போன சக ஆசிரியர்கள் அவசர ஊர்திக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்புலன்ஸ் மூலம் மீட்கப்பட்ட ஆசிரியர் சிவா thiruvarur அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவிற்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே ஆசிரியர் சிவாவின் சகோதரரான ஆசிரியர் பாலா என்பவர் கட்டுமான பணிகளை மேற்கொண்டவர்களிடம் நடந்த சம்பவம் குறித்து விளக்கம் கேட்டுள்ளார். அப்போது அவர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்ட வடபாதிமங்கலம் போலீசார் ஆசிரியர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக திருநாட்டியத்தாங்குடியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான சக்தி என்ற ஜெகதீசன் மற்றும் சித்திரையூர் பிரதான சாலையைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான முருகேசன் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து தப்பியோட முயன்ற இருவரையும் கைது செய்த போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே அரசு பள்ளியில் இறைவணக்க கூட்டத்திற்கு இடையூறாக இருந்த கட்டுமான பணிகளை நிறுத்த கூறியதற்கு ஆசிரியர் தலை உடைக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பள்ளி வளாகத்தில் கட்டுமான பொருட்கள் இறக்கும் போது பள்ளியில் தற்காலிகமாக ஆசிரியராக பணியாற்றி வரும் சிவா என்பவர் வேறு இடத்தில் இறக்குமாறு தெரிவித்துள்ளார். அப்போது டிராக்டர் ஓட்டுநர்கள் இதனை ஏற்காமல் சென்றுள்ளனர். இது குறித்து அறிந்த மர்ம நபர்கள் ஆசிரியரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென உடன் சென்றவர்கள் அருகே இருந்த கட்டையால் ஆசிரியர் சிவா மீது தலையில் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த ஆசிரியர் சிவாவை thiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து வடபாதிமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.